உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. உம்பளச்சேரியின 16 மாதங்களான சந்தன மயிலை கிடேரிக்கன்றுங்க. இந்த கிடேரிக்கன்றின் வயதுன்னு பார்த்தீங்கன்னா 16 மாதங்கள் ஆகிறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. நல்ல தரமான கிடேரி கன்றுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. குழந்தைகள் முதல் கொண்டு பிடிக்கலாம். மிக மிக சாதுவான குணங்க. நல்ல அமைதியான கிடேரி கன்றுங்க. நல்ல ஒரு தரமான வர்க்கம், நல்ல உயரம், நல்ல நீளம், நல்ல தெளிவான முக அமைப்போடு இருக்குங்க. 16 மாதங்களுக்கு ஏற்ற உடல் அமைப்போட கன்று நல்ல உயரம், நல்ல நீளத்தில் நல்ல ஒரு தெளிவான கன்றாகவே இருக்குங்க. ஒரு சந்தன மயிலையில் நல்ல ஒரு தெளிவான கன்றாக வாங்கி வளர்க்கணும், நல்ல கன்றாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கன்றை கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. இந்த கன்று இருக்கும் இடம் பார்த்தீங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.